இன்றைக்கி ஒரு Choco truffle cake தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து அக்கா பொண்ணோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு. மோஸ்ட்டாக கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த சாக்லேட் ஃப்ளேவர் தான் பிடிக்குது இல்லைங்களா? ஸோ அவங்களுமே வந்து சாக்கோ ட்ரஃபிளில் கேக் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ அதுக்காக சாக்லேட் பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஸ்லைஸ் வந்துருந்தது. மூணு ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போர்டில் வச்சு நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். இதை அசம்பிள் பண்ணிவிட்டு க்ரம் கோட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா நம்ம வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் நான் அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபைனல் கோட் கொடுத்துட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ போர்டில் வந்து க்ரீம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேஸு, அது மேலே கொஞ்சம் சுகர் சிரப், விப்பிங் க்ரீம், இதே மாதிரி எல்லா லேயரும் ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சைட்லலாம் கூட க்ரீம் கொடுத்து ஒரு ஃபைனல் க்ரம் கோட் முடித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் நல்லா சில்லானதுக்கப்புறமா ஃபைனல் கோட் கொடுத்தோன்னா நல்லா ஸ்மூத் ஃபினிஷ் வரும். அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவையான டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாதிரி ஒரு சைடு வந்து டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணி அதை வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இன்னொரு சைடில் அந்த சாக்கோ ட்ரஃபிள் க்ரீமோடு அப்படியே வச்சுட்டு சென்டரில் மட்டும் ஒரு அந்த கண்டினியூஸ் ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போட்டு ஃபைனலாக டெக்கரேட் பண்ணியிருந்தேன். இந்த அம்பர்லா தான் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் எல்லார் பர்த்டேக்குமே பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ சனா பர்த்டேலேருந்து எல்லா இடத்துலையும் அப்படியே எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இயரோட தீம் மாதிரி இந்த அம்பர்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே டாப்பர் வச்சுட்டு ஃபைனலாக பர்த்டே செலிப்ரேஷனும் சூப்பராக முடிஞ்சுது. டின்னர் சாப்பிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி நான் வேர் பண்ண இந்த சாரீ கூட ஒரு முத்து மாலை போட்டிருந்தேன் இல்லைங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிசைனில் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில ரீசன்ஸ்னால அதை வந்து பிரிச்சுட்டேன். கொஞ்ச நாளாகவே முத்துக்கள் மட்டும் வச்சுருந்தேன். என்னோடய சிஸ்டர் கொடுத்தேன். அவங்க தான் வந்து இதை மூணு லேயர் மாதிரி கோத்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப சந்திக்கலாம். நன்றி.